எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃபஸ்ட் நான் ரோஹினி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போனேன் அங்கே ரசிகர்களை கொண்டாடினேன் எல்லோரும் ரொம்ப பாராட்டுறாங்க அடுத்து கமலா தேட்டருக்கு போனேன் அங்கேயும் வந்து படத்தை பார்த்துட்டு ரியலி ரியலி ஹாப்பி எல்லாம் ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸாக இருக்குது வெளியூர்லேருந்து எல்லா ஊர்லேருந்து எல்லா தேட்டர்லேருந்து நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்குது எவ்ரி ஒன் இஸ் வெரி எக்ஸைட்டடாக போகுது மூவி இப்போ ட்விட்டர் இல்லை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பஸ் இஸ் ஆன் இப்போது இந்தியாவில் ட்ரெண்டிங்காக இருக்குது அந்த கேன் இதெல்லாம் பார்க்கும்போது இட்ஸ் இட்ஸ் ரியலி ஃபீல்ஸ் வெரி நைஸ் அண்ட் இப்போ நாங்கள் வரும்போது உங்களை மீட் பண்ணும்போது நீங்கள் எல்லாருமே நீங்கள் எல்லாேருமே ஒவ்வொருத்தருமே என்னை மீட் பண்ணி படம் ரொம்ப நல்லாயிருக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அதே மாதிரி என் கூட நடித்த எல்லா நடிகர்களுமே சிம்புனா இருக்கட்டும் பிரியானந்தா இருக்கட்டும் ஒவ்வொருத்தருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க படம் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது கேட்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த படம் வந்து இவ்வளோ நல்லபடியாக வந்ததுக்கு காரணமே ஒருத்தர் தான் அந்தந்த படத்தோடைய இயக்குனர் தந்தை திரு தியாக அவர்கள் அவருடைய உழைப்பும் அவருடைய அதாவது நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை எடுத்திருக்காரு அதில் ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் நீங்கள் பார்க்கலாம் இங்கே எல்லாேருமே ரொம்ப அழகாக வந்து நடிக்க வச்சுருக்காரு நாங்கள் இவ்வளோ தூரம் அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம்னா அது ஒலி தேங்க்ஸ் அண்ட் க்ரெடிட் கோஸ் டு த டைரக்டர் அண்ட் கூட வேலை செஞ்ச எல்லா ஆர்டிஸ்ட்டுமே எல்லா இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆர்டிஸ்ட் உங்கள் எல்லாமே சொல்லியிருப்பேன் கார்த்திக் சார்லேருந்து சமுதரக்கணி சார்லேருந்து பாபு கே எஸ் ரவிக்குமார் சார் ஊர்வசி மேடம் மனிதா விஜயகுமார் பெசனாக ரவி பூவையார் செம்மலர் லீலா சாம்சன் லக்ஷ்மி பிரதீப் அண்ட் மனோபால சார் இவங்க எல்லாருமே இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டர் வந்திருந்தாலும் ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தாங்க அந்த படத்துக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே மிகப்பெரிய டெக்னிஷியன்ஸ் ரவியாத சராக இருக்கும் அதேஷ் பாலா சார் சார் அண்ட் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே ஆர்ட் டேரக்டர் செந்தில் ராகவன் சார் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்கள் எல்லாருமே ரிலி வேணும் மேக் ஷோ த மூவி இஸ் அவுட் வெல் அண்ட் எங்களுக்கு எல்லாமே பெரிய சப்போர்ட்டாக இருந்த இந்தியோட எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் ஆனந்த் சார் இருக்கும் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்கீங்க அண்ட் தேங்க்ஸ் யூ ஆனந்த் அண்ட் நீங்கள் எப்பவுமே வந்து இட் ஆல்இஸ் பீன் பிஹைண்ட் அஸ் டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு சேர் பிக் தேங்க்ஸ் டூ ஆனந்த் ஆக மொத்தத்தில் அண்ட் நாங்கள் நாங்கள் எல்லோருமே வந்து அது டேரக்டர் இருக்கட்டும் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும் டெக்னீஷியன் இருக்கட்டும் நாங்கள் எல்லாமே இந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கும் வேலை செய்கிறதுக்கு காரணமே எங்களோட ப்ரொடியூசர் எங்களோட அம்மா ஸோ அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான் அவங்க தான் ஃபுல்லாகவே எங்களை சப்போர்ட் பண்ணாங்க அண்ட் தேங்க்ஸ் டு ஈச் அண்ட் எவ்ரி ஒன் இந்த ப்ரெஸ் நீங்கள் வந்து என்னோட கேரியர் பிகினிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் யூ எப்பி த பிக்கஸ்ட் சப்போர்ட் ஃபார் மீ உங்களோட ஒவ்வொரு ச நீங்கள் நான் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் சரி நீங்கள் இது நல்லா பண்ணுங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க எப்பவுமே வந்து என் கூட இருந்திருக்கீங்க ஸோ உங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஒன்ஸ் அகெயின் நிக்கில் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி திங் அண்ட் டு கட் இட் ஷார்ட் இன்றைக்கி நாங்கள் இப்போ இந்த மேடையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்க காரணம் வந்து இந்த படத்தை நாங்கள் முடிச்சிருக்கோம் தெரியல வந்துருக்கு ரசிகர்கள் நீங்கள் வந்து ஃபேன்ஸ் இந்த ரசிகர்கள் வந்து ஆல்வேஸ் பீன் த பிக்கஸ்ட் பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் அண்ட் சப்போர்ட்டு மீ நீங்கள் வந்து எல்லோரும் எங்கே போனாலும் என்ன சொல்கிறாங்கன்னா சார் நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடு போடும்போது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பார்க்கும்போது உங்களை கமெண்ட் வந்து ஒவ்வொரு அத்தனை அருமையான கமெண்ட்ஸ்கள் இருக்குது உங்களை எப்ரிபடி லவ்ஸ் யூ எப்ரிபடி வான்ஸ் டூ பெஸ்ட் ஃபார்னு சொல்லும்போது ஐ ஐ ஃபீல் சோ கிரேட்ஃபுல் தேங்க்ஃபுல் டு காட் அண்ட் தேங்க்ஃபுல் டு ஆல் ஆஃப் யூ ஃபார் சப்போர்ட்டிங் மீ ஐ லவ் யூ கை ஸோ மச் திஸ் ஃபிலம் அந்த அங்கன் இஸ் டெடிக்கேட் டு ஆல் மை ஃபேன்ஸ் டு ஆல் அ ஃபேன்ஸ் அண்ட் டு த என்டர் சினிமா லவ்விங் ஆடியன்ஸ் நீங்கள் எல்லாருமே வந்து இப்போ இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அடிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்ஸ் அண்ட் கிரெடிட் கோஸ் டு எவ்வரி ஒன் எஸ்பெஷல் மை டேரக்டர் டிஸ்ட் டேரன் சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபர் வாட்சிங் தேங்க் யூ ಅಲ್ಲಿ ಒಂದು ಬಸ್ ಸಪ್ಲೈರ್ಗೆ ಸರ್ ಹಿಂಗೆ ಒಂದು ಬಸ್ ಫೋಟೋ